பகுதிக்கு ஒரு பெரிய நன்றி ஏன்னா நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அம்மாவும் சரி கணவரும் சரி நோன்பு எப்படி துறப்ப நோன்பு துறக்க நேரம் ஆயிடுச்சு காலையில இருந்து பத்னி அறிக்கையை நோன்பு திறக்க முடியுமான்னு கேட்டப்போ பார்த்து பண்ண நான் வந்து கரெக்டா ஆறு முப்பத்தி ஒண்ணுக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரியை மேடை ஏறுவதற்கு முன்பாக நோன்பு திறந்து விட்டு மேடை ஏற்றி வைத்தாரல்ல இந்த ஒற்றுமை தான் நம்ம யாருக்கிட்டையும் புரிய முடியாது ஒரு அருமையான மேடை நல்ல ரசிக்கிறீங்க நல்ல கைத்தட்டுறீங்க முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் பின்னாடி நிறைய பெண்கள் எல்லா பெண்களும் எனக்காக ஒரு முறை கை தட்டிக்க பார்ப்போம் ஏ அப்பா அந்த அக்கா என்ன சவுண்டோட தட்டுது ஆஹா தூம் பண்ணி பார்த்தா என்ன மாதிரியா தான் இருக்க நீ நீக்கலாமா நீ என் மாமியா மாதிரி இருக்க அதெல்லாம் மறந்துட்டு நான் ஒரு முறை தெரியுறேன் வெளியில சொல்ல கூடாதுங்க கொரோனாவில தப்பிச்ச ஒரே கேள்வி என் மாமியா தான் சார் முதல் அலையில தப்பிச்சிச்சு ரெண்டாவது அலையை எதிர்பார்த்து இருந்தேன் ரெண்டாவது அலையில தப்பிச்ச ஒரே தலை என் மாமியா தான் சார்

இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து அதிகப்படியா கை தட்டுறதே எங்க பெண் குல தந்தங்கள் மட்டும்தான் அதனாலதான் தமிழக முதல்வர் அவர்கள் மற்றவங்களுக்கு என்னது நல்லது செஞ்சாங்களோ இல்லையோ குறிப்பாக தாய் உள்ளம் கொண்டு பெண்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கார் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறாருல்ல அதுல எங்களை மாதிரி பெண்களுக்கு எல்லாம் எப்பேற்பட்ட கணவர் வேணும் ஆசை தெரியுமா எப்பேற்பட்ட புருஷ வேணும் அப்படின்னு நினைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க அன்பா இருக்கணுமா நான் என்ன ஆயிரம் கிலோ மலையா இருக்கு நினைப்பேன் எல்லாரும் தான் இருக்கணும் இப்ப எனக்கெல்லாம் இல்ல எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய புருஷ எப்படி இருக்கணும் தெரியுமா பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை கரக வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது அதுல இங்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் கலந்து உட்கார்ந்து இருக்கீங்க இப்ப ஒரு காலத்துல சொல்லுவாங்கன்னு பெண்கள்லாம் எப்ப மாதிரி புறண்டி பேசிக்கிட்டே இருக்காங்க எப்ப மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சத்தியமா சொல்றேன் இப்ப எந்த பெண்களும் புரண்டி பேசுறது கிடையாது ஆண்கள்தான் புரண்டி பேசுறீங்க என்ன அடி அடிக்கிறா சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னேன் அவங்க ஆத்தா அடிக்கிறதுக்கு ஐடியா கேட்குறா பெண்கள் என்ன பேசுவோம் இருக்கிற பெண்கள் இங்க இருக்கிற ஆண்கள் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு மட்டும் நான் சொல்லிடுறேன் இங்க இருக்கிற பெண்கள் அதிகப்படியா என்ன தெரியுமா பேசியிருப்பீங்க நிஷா கட்டி இருக்க போட அழகா இருக்கேன் நிஷாவே அழகா இருக்காளே அவ கட்ல மேக்கப்பே இல்லாத போட்டோ நாலு வச்சிருக்கேன் கோவக்காரி நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கேன் அவ கட்டியிருக்கப்பொடவை நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு அது பெண்கள் மனசு விஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ அப்படிலாம் யாரும் எந்திரிச்சு பேராது இங்க எதுமா விளையாட சொன்னேன் இந்த ராட்சசி கூட நாம அப்படிலாம் கிடையாது உண்மையிலேயே பெண் என்பவன் ரொம்ப ரொம்ப போகுது இந்த மாதம் முழுக்க மகளிர் மாதம்ங்க இந்த மாதம் மட்டும் கொண்டாடாம எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைப்பா அவ்வளவுதான் காரணம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது உண்மை நான் மட்டும் கைதுட்டுங்க வீட்டுல மனைவி இருந்தா வெளியில இருந்து வர்ற ஆண்மகன் என்ன சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க மனைவி இல்லைனா எங்க சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க அதுதான் சார் சத்தியமான உண்மை பெண்களுக்கு மரியாதை கொடுங்க நான் வந்து இங்க இருக்கக்கூடிய அது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாங்க ஏதேதோ பேசியிருக்கலாம் ஆனால் குறிப்பாக மூன்று விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரண ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலாம் இந்த மூணு கையெழுத்து போட்டார் இல்ல இந்த மூன்று கையெழுத்தும் இன்று வரை பேசப்படுகிறது அதிலையும் குறிப்பா பேர் பெண் படிப்பை பத்தி பேசுறாங்க நான் அரசு பள்ளி மாணவி நிறைய பேர் படிச்சிருக்கீங்க சூப்பருங்க நான் அரசு பள்ளி மாணவி நான் எங்க போனாலும் என்னுடைய பள்ளியை பத்தியும் நான் படிச்ச அந்த அரசு பள்ளியை பத்தியும் எங்கேயுமே உயர்வா தான் பேசுவேன் பெரிய பெரிய பள்ளிகள்ல படிச்சாதான் அறிவு வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க அது குறிப்பாக அரசு பள்ளியில நான் கடைசி பெஞ்சு யாரெல்லாம் அந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க சூப்பருங்க எப்பவுமே இந்த முதல் பெஞ்ச் மேல எல்லாரையும் எல்லாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சுல உட்கார்றவங்கள ரொம்ப பிடிக்கும் சார் கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன் முதல் பெஞ்சில் இருக்கிறவன் நல்ல பாடத்தை படிப்பான் கடைசி பெஞ்சில இருக்கிறவ தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசா படிப்பான் அதாவது பெஞ்சில இருக்கிறவங்களாம் கிண்டர் நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா வந்து ஒரு கறிக்கடை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல ஒரு பெரிய ஆசையை எப்படியாவது என்னை படிக்க வச்சிடணும் பெரிய அதிகாரியா வைக்கிறனும் ஒரு கவர்மெண்ட் வேலையில உட்கார வைக்கிறோன்னு எங்க அப்பா உணவு பண்றேன் அதெல்லாம் நடக்கிற விஷயம் ஐயா நான் எல்லாம் மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியா வெளியில போயிட்டு உள்ள போச்சு

கர்ப்பமானோடய முதல்ல போய் அட்மிஷன் போட்டுறாங்க அப்ப அப்படி கிடையாது உள்ள போனோட ஏகப்பட்ட கேள்வி இருக்கு ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கு அப்பா கிட்டையும் சரி ஏன் சரி காதை தொடங்கும் அவங்க கேட்கற கேள்வி எல்லாம் பதில் சொல்லணும் நான் எல்லாம் தேவை தேவையை அழுத பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு அழுத எங்க அப்பா தர தரவு எடுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்துல விரும்புறது உள்ள விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளியில வந்த எவ்வளவு வேணாலும் என் பிள்ளைய அடிங்க இல்லைன்னா மட்டும் அவங்க அடிக்க மாட்டாங்கல்ல எங்களை கூப்பிட்டு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல எவ்வளவு வேணாலும் அடிங்க நான் வந்து கேட்க மாட்டேன் என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு சொன்னதெல்லாம் எப்ப

பெற்றோர்கள் இருக்கீங்க பதிவு பண்ணுவேன் மதம் சாரது எத்தனையோ விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டவள் இவ்வளவு அடி விழுந்தும் நான் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம் என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும் தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடி விழுந்தாலும் எந்திரிச்சு நிக்கிறதுலான்னு எப்போ எனக்கு இருக்கீங்க

உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும் எந்த பிள்ளை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகும் பயத்தோட போகுதோ பிற்காலத்துல பெற்றோர்கள் நீங்க பயம் இல்லாம வாழலாம் பிள்ளைகள் பயம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போனச்சுன்னா நீங்க பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா மத்தியம் சத்துணவு கொடுத்தா பிள்ளைகளுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணா பிள்ளைங்க படிப்பாங்க நீங்க நினைச்சு பாருங்களேன் வெறும் மத்திய சத்துணவு உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினைச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு உள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்ற இது நான் நம்ம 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 தான் யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில எந்திரிச்சோனே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களா முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யாவுனா அந்த வாயில வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னப்பா வீட்டுல சும்மா இருக்க ஏன் நான் வேலைக்கு போறேன் நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கணும் அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு ரெடி ரெடி பண்ணி பண்ணி இது நம்மள மாதிரி ஏதோ ஒரு சமையல் ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறைப்பையையும் சேர்த்து பார்த்தார் பிள்ளை மட்டுமே இருக்க கூடாது சாப்பிடணும் சாப்பிட்டு படிக்கணும் படிப்பு ஒண்ணுதான் உங்களை மெருப்படி உயர்த்தி கொண்டு போகும் அதனால தான் வள்ளுவன் சொல்லுவான் கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னா வள்ளுவன் நீங்க அந்த குறளை நல்லா பாத்தீங்கன்னா தெரியுங்க எந்த இடத்துலையுமே துணை கால் எதுவுமே வராது என்ன காரணம் தெரியுமா கல்விங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாருடைய துணையும் இல்லாமல் நீங்கள் தனியாக வாழலாம் வள்ளுவன் சொன்னதை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டு இருக்கிறாங்களதான் சத்தியமான உண்மை அதனாலதான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு நீங்க கல்லூரிக்கு போறீங்களா நீங்க மூணு வருஷம் படிப்பு படிச்சாலும் சரி ஐந்து படிப்பு படிச்சாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் தயவு செய்து பிள்ளைகளை படிக்க வைங்கன்னு சொன்ன முதல்வர் நம்முடைய முதல்வர் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதுல இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் இந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது குறிப்பா வீட்டுல அவ்வளவு முக்கியம் சட்டுன்னு பேசிருவாங்க நம்மளையெல்லாம் எல்லாம் வீட்டுல இப்ப நல்லா ரொம்ப பணிவான பொண்ணு மேடைகள்லதான் இப்படி அது இருந்து பேசுவேன் வீட்டுல நான் ஒரு பூச்சி மாதிரி இருப்பேன் அடுத்த குணத்துல நீ வராதக்கா வீட்டுக்குள்ள இருந்த பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டனை அந்த அம்மா பொசுக்குன்னு என்னை நாயின்னு என்ன பண்ணுவேன் எனக்கு நீ யாரு இருக்கா குடுக்கு ஓடி போய் எங்க வீட்டுக்காட்ட சொன்ன என்னை நாயின்னு சொல்லிவிட்டா பக்கத்து வீட்டுக்காரின்னு அந்த மனுஷன் அவசர அவசரமா கையில கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு

போன வாரம்ப்பா உங்களுக்கு என்னையும் தெரியும்பா உங்க மாப்பிள்ளையும் தெரியும்பா அந்த அந்த வாயிலா பூச்சி எறும்பு போனா கூட எறும்பு டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு பக்கத்து தெருல போவான்பா அப்பே இருக்கட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சிருக்காங்க நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க உண்மையா போனை எடுத்தேன் நானு பண்ணவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயந்து நடுங்கி எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னு அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்க வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்டா ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பும் பண்ணாதே ஏன் அரஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கும்போது இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புன்னா சட்டப்படி அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு ஐயா இந்த மயில்னு ஒத்துக்கினது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த நகைச்சுவேன் இந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன் வீட்டுல மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதிகப்படியான பெண்கள் வீட்டுல ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா அதிகப்படியா ரொம்ப அதிகபட்சமா ஒரு சின்ன பாராட்டு ஒரு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு தங்கம் நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல கூட வேணாம் அந்த மூச்சு அப்படி வச்சுக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன் நானா உண்மையிலே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது நான் சுமாரா சமைப்பேற்பேன் எங்க அதிகபட்சமா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுமே எங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க அப்பாக்கள் வீட்டுல நம்மளா மகாராணி மாதிரி இருந்திருப்போம் உண்மைதானே நான் எல்லாம் எங்க வீட்டுல எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை அனுப்பினதில்லை அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துரும்போது அந்த மனுஷன் இருக்காரு நானும் அப்படியெல்லாம் சமைக்காம அந்த கல்யாணம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு சமையல் எல்லாம் கத்துக்கிட்டு சாப்பாடு ரசம் காரக்குழம்பு அது எதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷனுக்கு பரிமாறினா எங்க வீட்டுக்கார் கரெக்டா ஒரு நாளைக்கு மூணு தான் சிரிப்பாரு காலையில போது மத்தியானம் போது நைட்டு திக்கும்போது நானும் கேட்டேன் ஏன் போது சிரிக்கிற பைத்தியம்னு துன்ப துன்பம் வரும்போது சிரி நான் ஏன் சிரிச்சு பழகிட்டு கேட்டார் அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம் நல்ல ட்ரெஸ் பண்ணிருக்கும் போது நல்லா இருக்கு தங்கோட சொல்லி பழகுங்க முதல்ல அதே பரிமாறி முடிச்சிட்டு எல்லா பெண்களுமே நம்ம பண்ற ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கேயும் உட்காந்துருப்போம் அந்த வாயை பார்த்துட்டே இருப்போம் கருமோ பார்க்க சகிக்காது நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணல்லி திக்கிற மாதிரி அம்புடை தின்னுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாறை எடுத்து வாயிலே வெட்டணும் கூட வரும் அது என்ன வார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு எங்க அம்மா கை மாதிரி இல்லை ஏன் வரும்போது எடுத்துக்கிட்டு வா அதையும் எடுத்துக்கிட்ட போது குழம்புக்கும் போது கிட்டுக்கிட்டேன் யாரு வேணாம் உண்மையிலே எனக்கு எல்லாம் காதல் திருமணம் தான் ஆனா என்னுடைய திருமணம் காதல் திருமணத்தை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா காரி துப்பிடி போயிருந்தீங்க நாங்க பார்த்ததே கிடையாது எங்க மாமியார் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க கடைசியா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் சவுதியில இருந்து வந்தாரு நான் வாசல்ல நைட்டு போட்டு நின்றுகிட்டு இருந்தேன் அக்காவா சொல்றேண்ணா தம்பி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பாவோட நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு வந்துரு நீ தனியா சர்ப்ரைஸா பொண்ண பாக்க போறேன்னு போகாத பொண்ணு மேக்கப் போடாம உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் குடுக்கும் அதெல்லாம் நீ ஏத்துக்காத உண்மையிலே நான் மேக்க போடாம வாசல்ல நைட்டு கூட நினைந்துட்டு இருந்தேன்க்கா அந்த மனுஷன் அப்படியே கிராஸ் பண்ணது எங்க அப்பா பாத்துட்டாங்க எருமை மாடு மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள வாண்டாங்க நான் வெத்தப்பட்டு ஓட அந்த மனுஷன் தூக்கப்பட்டு ஓட எருமை மாடா அறுத்துக்கிட்டு ஓட எங்க தெருவே ஒரு கலவரமா இருந்து பொதுவாக மேடைகள்லயும் சரி வீடுகள்லயும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அது படிப்பாக இருந்தாலும் சரி மரியாதையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்கன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க பெண்கள்கிட்ட எது இல்லைன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க காசு இல்லைன்னு தானே நீங்க மரியாதை கொடுக்க நீங்க ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நான் கொடுக்கிறேன் இப்பொழுது சகோதரி நீ என்ன கேட்பண்ணி கேட்டாரு நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுதாங்க அந்த தாயுள்ளம் கொண்ட முதல்வர் நீங்க நிறைய அந்த கூட்டங்களுக்கு போகும்போது மரியாதைக்குரிய சகோதரி பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல கைத்தறல் கொடுக்கல கொடுக்கலாம் நம்ம பல கஷ்டங்களை தாண்டி அவங்க எல்லாம் வேலை பாக்குறாங்க நான் இப்ப சமீபத்துல ஜெயிலர்ல அந்த உடை போட்டிருந்தேன் அதுக்கு முன்னாடி ஒரு படத்துல போட்டேன் அந்த உடை போடுற வரைக்கும் எனக்கு அந்த வழி தெரியலங்க அந்த உடை போட்டதற்கு பிறகுதான் பெண்களுக்கு இயற்கையாக சில நேரங்கள்ல சில வழி வரும்ல அத கூட அந்த உடையில தாங்க முடியல என்னால அவ்வளவு கடந்து வர முடியல நான் வருத்தப்பட்டேன் தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் இனிமேல் நிற்கவே கூடாது ஒரு சகோதரனாக அவர்களுக்கு அந்த விளக்கை நான் கொடுக்கிறேன் சொன்னார் முதல்வர் அவர்கள் இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம் ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்காரல்ல அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி